அவ்வளவே மாட்டுக்கல.
ரொம்ப கயிறுல அக்கிற மாதிரி இப்படி இப்படி இழு, அக்கிற மாதிரி இழுக்கணும்.
மக்களே, கடல் மற்றும் கடல் சார்ந்த சுவாரஸ்யமான தகவலை வந்து நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்ம கடலில் வந்து தொழில் பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம பக்கத்தில் தான் இந்த போட்டு வந்து தொழில் பார்த்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த போட்டு வந்து தொழில் பார்த்து முடிச்சிட்டாங்க. நமக்கு முன்னாடியே வந்து தொழில் பார்க்க வந்துட்டாங்க. தொழில் பார்த்து முடிச்சுட்டு வந்து கரையை கிளம்பிட்டாங்க. அப்படி கரையை கிளம்பும் போது அவங்களுக்கு வந்து போதுமான டீசல் இல்லை. நம்மக்கிட்ட வந்து கேட்டாங்க. நம்ம ஒரு 400 லிட்டர் டீசல் வந்து கொடுக்குறோம். அதான் எப்படி வந்து கடல் மேலே வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து பிடிக்க முடியாது, ரொம்ப வந்து கஷ்டம். அதுவும் காற்றும் கொஞ்சம் பலமாக இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து எப்படி டீசல் கொடுக்குறோம் அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கரையை வந்து ரொம்ப உரமான காற்று, அந்த பாலத்தில் பிடிக்கிறக்காண்டி வரும்போது வந்து காற்று அதிகமாக இருந்ததுனால ஒரு போட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து போராடி வந்து நம்ம வந்து அந்த பாலத்தோட வந்து போட்டை கொண்டு வந்தோம். அதையும் வந்து இந்த வீடியோவில் காட்டியிருக்கோம். ஃபுல்லாக வந்து வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வந்து டீசல் வந்து எப்படி இந்த போட்டுக்கு வந்து கடலில் வந்து காற்று அதிகமாக இருந்துச்சுன்னா கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து ஃபுல் வீடியோ வந்து இதில் வந்து இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முன்ன
மக்களே, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் பண்ணிக்கோங்க. எப்படி வந்து இந்த போட்டில் வந்து டீசல் காலியாச்சு அப்படின்னா, அதாவது நம்ம நீவாடுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து வலை வந்து அந்த சைடு தான் நீவாடு வாக்கில் தான் வளைஞ்சு போகும். அப்போ வந்து நம்ம வந்து கடலுக்கு வந்த டைமில் வந்து நீவாடு வந்து அதிகமான நீவாடுனால வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 மைல் 20 மைல் வந்து ஓடி ஓடி வலை வச்சாங்க. அதனால் வந்து டீசல் வந்து ரொம்ப கம்மியாக வந்து கொண்டு வந்துருக்காங்க போல். அதனால் வந்து டீசல் காலி ஆகிட்டு நம்ம கடல் மேலே வந்து எவ்வளவோ உதவிகள் செஞ்சதெல்லாம் வந்து வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து ஃபுல்லாக பார்க்கலான்னா வந்து வீடியோலாம் நிறைய இருக்குது, போய் பாருங்கள். டீசல் வந்து எப்படி கொடுக்குறோன்னா, நம்மளோட அட்டி பகுதின்னு சொல்லுவோம். அதாவது பின்பகுதியிலேருந்து அந்த லாஞ்சோட முன்பகுதிக்கு வந்து நம்ம அனுப்புகிறோம். ஒரு கயிறை வந்து நம்ம இங்கேருந்து தூக்கி போட்டாச்சு. அந்த லாஞ்சுக்கும் இந்த லாஞ்சுக்கும் வந்து ஒரு கேப் இருந்துச்சு. அந்த கேப் வந்து கயிறை வச்சு ஃபில்ஃபில் பண்ணிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு டீசல் கேனும் வந்து 50 லிட்டர் can, அந்த 50 லிட்டர் கேனை வந்து கெட்டி அந்த சைடு உள்ளவங்க அப்படியே இழுக்கிறாங்க.
ம் ராஜாலாம் தெளிவா தெரியுது. நீட்டு கட்டல அவன் தான் கிளம்பிக்கிறான்.
இந்த சைடு நம்ம வந்து இங்கேருந்து வந்து அப்படியே இறக்கி விட்றோம். நம்ம டீசல் மட்டும் இல்லைங்க, ஐஸ் சில நேரம் வந்து ஐஸ் வந்து கொண்டு வந்து ஐஸ் வந்து ஐஸ் பெட்டி வந்து வேலையாகி கரைஞ்சிரும். சில நேரம் அதிக மீன் பட்டு வந்து ஐஸ் இல்லாமல் ஆயிடுவாங்க. அந்த டைமில் வந்து ஐஸ் கொடுப்போம். சில நேரம் தண்ணியும் வந்து காலியாக இருக்கும். தண்ணி கூட கேட்பாங்க, தண்ணி இருக்குதான்னு சொல்லிட்டு நம்ம கொடுப்போம். நம்ம இது எல்லாமே தொடர்புகள் எல்லாமே வந்து எப்படி பண்ணுறோன்னா, வாக்கி டாக்கி அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்டேயும் வந்து இருக்கும். நம்ம வந்து இந்த போலீஸார் எல்லோரும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு குரூப் ஆஃப் வாய்ஸ் சேனல் மாதிரி ஒரு நம்பர் இருக்கும், ஒவ்வொரு நம்பரும் இருக்கும். அதாவது நம்ம வந்து பெரிய போட்டுகளுக்கு வந்து ஒரு நம்பரு, சின்ன போட்டுகளுக்கு ஒரு நம்பரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு போட்டுகளுக்கு வந்து ஒவ்வொரு வகையான நம்பர் வச்சுருப்பாங்க. அந்த சேனலில் வந்து இவங்க இருப்பாங்க. இப்போ நாங்கள் சின்ன போட்டுகளே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன் கடலுக்கு, நம்ம போகிற இடத்துல வந்து இவங்களும் வந்து சில டைம் வந்து வலை இலக்கியிருப்பாங்க. அப்போ வந்து கேட்பாங்க, இப்படி வந்து இவங்க சேனலில் போய் கேட்பாங்க, இப்படி வந்து இந்த இடத்துல வந்து வலை யாரும் இலக்கிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா இவங்க சொல்லிடுவாங்க, இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் வந்து வலை இலக்கிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம ஆட்கள் வந்து சரியாக வந்து வேறு ஒரு இடத்துல வந்து வலை விட்டுருவோம். அப்புறம் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், நீங்கள் என்ன ப்ரோ, அதாவது போட்டுக்கும் போட்டுக்கும் நீங்கள் ரெண்டு போட்டுக்கு இடையில மட்டும் பேசிக்கிறீங்களா, வேறு எதுவுமே உங்களால் வந்து கனெக்ட் பண்ண முடியாது, அதாவது கரையை வந்து கனெக்ட் பண்ணி பேச முடியாத வீட்டுக்கெலாம் அப்படின்னா வீட்டுக்கு வந்து கனெக்ட் பண்ணி பேச முடியாது, அதாவது ஓனருக்கு மட்டும் பேசுவாங்க. அதுக்கு வந்து என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா சேட்டலைட் ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மந்த்லி மந்த்லி 4000 3000 சொல்லிட்டு கட்டுவோம். அதை வச்சு வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் வந்து வீட்டுக்கு, அதாவது நம்ம நார்மல் ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம சேட்டலைட் ஃபோன் வந்து நம்ம போட்டில் வச்சுருப்போம். அதுலேருந்து வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பேசிக்கலாம்.
மேஸ்திரி கொஞ்சம் கையை எடுத்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு என்பேன். மேஸ்திரி கொஞ்சம் இங்கிட்டு திரும்ப. ராஜா.
உங்க ஆட்சி நான் கட் பண்ணிடுவேன்ல அதை.
அவ்வளோ மாட்டுக்கல அடைச்சிச்சா? வேற நங்கரை வேற கிடக்குல, சாப்பாயிருவோம்.
டீசல் can கேன்லேயே ஊற்றணும்.
என்ன தெரிகிறது?
ஒன்றும் தெரில வெயிலுக்கு.
ஏன் செய்யணும் தெரியாது தெரியுமே.
கம்முன்னு போகுது இல்லை, கம்முன்னு போகுது அணியா.
ஆ
எங்கிட்டு தெரியாது, செல்லு தெரியாது, எங்கிட்டு இல்லை,
சூரியன் அடிக்கல, வெயில்
இருட்டா இருக்கு.
இப்போ தெரியாது.
ரைட்டு.
தெரியுமா?
பிரைட்னஸ் ஏற்றி வச்சு ஏற்றிடலாம்.
எப்படி இப்படிலாம் அழுது
வந்துட்டு வா. சரி, பிடிக்கிறது எனக்கு.
ஆ.
போட்டு சாப்பாயிரும்.
மோளம் மடக்கி வச்சுக்க.
அந்த லாஞ்ச பக்கத்துக்கு ஆள் இருக்கு.
அதான் நம்ம இருக்க மாட்டேங்க.
நானும் வேலை ஒரு சுத்து போட்டு இழுக்க வேண்டியதில்ல.
ஜனவரி
வீடியோ பூஜை கட்டதை உரமனு படம்.
இல்லைங்க
இழிவே
மாமா நினைச்சிய.
பங்காளிகளே இழுக்க முடியல. உடம்புல கொஞ்சமாவது ரத்தம் இருந்த வடியும் இழுக்கியா. உங்களுக்கு தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கு. எல்லாம் அமெரிக்காவுக்கு போறாங்க. அலெக்ஸ்லாம் ரொம்ப கயிறுலாம் அக்கிற மாதிரியே இருக்கான். இப்படி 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 இழு இழு அக்கறை புடுங்குற மாதிரி இழுக்கணும்.
ஏல சாப்பாடுலாச்சே. ஏல தண்ணிக்குள்ள பஞ்சிடாதடா டேய்.
மக்களை, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனல் வந்து ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கடல் சார்ந்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எதுவும் தகவல் எதுவும் தெரியும்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறேன். நெக்ஸ்ட் ஒரு கடல் சார்ந்த நல்ல வீடியோவில் சந்திப்போம் மக்களை. Thank you.